சாபம் என்பது மிக கொடூரமானவைகளாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையின் பாதைகளை சீர்குலைத்து உங்களை நசுக்கி உங்களை ஒன்றுமில்லாமல் செய்வது இந்த சாபங்களாக இருக்கிறது. உபாகமம் 28:29 வசனம் சொல்லுகிறது, தேவ திட்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில் மங்கச் செய்து அதை இல்லாமல் செய்வது இந்த சாபங்களாக இருக்கிறது. அது மாத்திரமில்லை, ஒளிமயமான எதிர்காலத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் முற்றிலுமாய் கெடுத்து விடுகிறது இந்த சாபமாயிருக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, சாபம் என்பது நமக்கு கிடையாது, நம்ம சாபமானவர்கள் அல்ல என்று சொல்வார்கள். அது உண்மைதான். ஆனால் நாங்கள் பிசாசுக்கு திறந்து கொடுத்த கதவுகளை அடைக்கவில்லை என்றால், பூட்டவில்லை என்றால் நிச்சயமாக அந்த சாபங்கள் பின்தொடர்கிறதா இருக்கிறது. சாபம் என்பது பாவத்தின் விளைவால் ஏற்படுகிற ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ நாங்கள் பிசாசிற்கு கதவை திறந்து கொடுக்கும் பொழுது, கதவை திறக்கும் பொழுது அந்த சாபங்கள், அந்த பாவங்கள் உள்ளே நுழைகிறது. நாம் திறந்து கொடுத்த கதவை நாம் தான் என்ன செய்ய வேண்டும்? அடைக்க முடியும். நாம் பாவம் செய்யும் பொழுது பாவ அறிக்கை செய்து விடுகிறோம், எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, உண்மைதான். ஆனால் அந்த பிசாசுக்கு திறந்து கொடுத்த அந்த கதவை அடைக்க வேண்டும், அதை முறியடிக்க வேண்டும். அப்பொழுது அங்கே பாவத்தின் விளைவாயில் ஏற்பட்ட சாபம் எல்லாம் இல்லாமல் ஆகிவிடுகிறதா இருக்கிறது. அதாவது நீங்கள் முன்னேற வேண்டும் என்று விரும்புவீர்கள், வளர்ச்சி அடைய வேண்டும் என்று விரும்புவீர்கள், ஒரு கட்டத்தில் நல்லா வளர்ச்சி அடைந்து கொண்டு போவீர்கள், அப்படியே சடன்லியாக அப்படியே கீழே வந்து விடுவீர்கள். இதெல்லாம் அந்த சாபத்தின் காரணமாக இருக்கிறது. அதாவது அந்த சாபத்தை உடைக்க வேண்டுமென்றால், அதாவது இயேசுவின் நாமம், முழங்கால்கள் யாவும் முடங்கும் நாமம், அதற்கு முன்பதாக, அந்த நாமத்திற்கு முன்பதாக எந்த கொடூரமான சாபங்களும் இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தோல்விகளை சந்தித்திருக்கலாம், அவமானங்களை சந்தித்திருக்கலாம், வேதனைகளை சந்தித்திருக்கலாம். நீங்கள் போய்கொண்டிருக்கிற பாதை மிக மோசமான பாதையாக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் இயேசுவின் நாமத்தை நீங்கள் உச்சரித்து, இயேசுவின் நாமத்தினால் நான் பிசாசுக்கு திறந்து கொடுத்த கதவை இயேசுவின் நாமத்தினால் நான் அடைக்கிறேன் என்று சொல்லும் பொழுது உங்கள் மேல் இருக்கிற சாபங்கள் எல்லாம் நொறுக்கப்படும். கல்வாரி சிலுவையில் கர்த்தர் நமக்காய் சாபமாகி நம்மை சாபத்திற்கு நீங்களாக்கி விடுதலையாக்கின ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் உங்கள் மேல் வந்து தங்குகிறதா இருக்கிறது. ஆமேன். அதாவது இந்த சாபத்திற்கு தகுதியானவன் யார் என்று கேட்டால் சத்துருவானவனாயிருக்கிறார். வேதாகமத்திலே முதன் முதலாக சாத்தானை கர்த்தர் சபிக்கிறார். அவன்தான் எல்லா சாபத்திற்கும் பெரியவனாயிருக்கிறான். அவன்தான் சாபத்திற்கு உரிய சரியான பாத்திரவானாயிருக்கிறார். மனிதர்களாகிய நாம் சாபத்திற்கு பாத்திரவான்கள் அல்ல, முற்றிலும் ஆசீர்வாதத்திற்கு பாத்திரவான்களாய் இருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அதாவது கர்த்தர் சாத்தானை சபிக்கிறார். சாத்தானிய கூட்டத்தை, சாத்தான்களை சபித்து அவர் என்ன செய்கிறார்? சொல்லுகிறார், ஏதாவது சபிக்கப்பட்ட இடம், அவனுக்காகவே நரகங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு ஆசீர்வாதமான நல்ல செழிப்பான காரியங்களை கர்த்தர் உண்டு பண்ணியிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் இயேசுவின் நாமத்தினால் சாபங்களை முறிக்கும் பொழுது, கொடூரமான சாபங்களை இயேசுவின் நாமத்தினால் நீங்கள் முறியடிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமான காரியங்களை நீங்கள் சந்திக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் இன்னும் பல காரியங்கள் சாபங்களை குறித்து இந்த காணொளியில் நான் பதிவு செய்ய போகிறேன். இந்த சாபங்களை குறித்து நான் ஏன் பதிவு செய்கிறேன் என்றால், சாபங்கள் உடைக்கப்பட வேண்டும். இந்த உபதேசம் சத்துருவானவன் பிழையான உபதேசம் என்று சொல்லி அநேக இடங்களிலே பரப்பி கொண்டு வருவான். ஆனால் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சாபங்கள் உடைக்கப்பட வேண்டும். அவர்கள் செய்த பாவத்தின் வாசல்களை, கதவுகளை அவர்கள் அடைக்க வேண்டும், அறிக்கையிட வேண்டும். இயேசுவின் நாமத்தினாலும் இயேசுவின் இரத்தத்தினாலும் அதை அறிக்கையிட்டு அதை அடைக்கும் பொழுது எல்லா பரம்பரை சாபங்கள் எல்லாம் உடைக்கப்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஒரு வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். ஆமேன், ஆமேன். இன்றைக்கு உங்களுடைய சாபங்கள் எல்லாவற்றையும் உடைக்கப்படுவதற்காக இயேசுவின் நாமத்தினால நான் பிசாசுக்கு எங்கெங்கெல்லாம் கதவை திறந்து கொடுத்தேனோ அதையெல்லாம் அடைக்கிறேன் என்று சொல்லி ஜெபிக்க ஆரம்பிங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய நன்மைகளை செய்ய போகிறார். ஆமேன். God bless you.